நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கடைசியாக வந்து அஞ்சலி வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம சுடர் தான் காப்பாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து உயிர் பழச்சிட்டாங்க. வசமாக வந்து ஸ்வேதா வந்து மாட்ட போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து மனோவையும் ஸ்வேதாவை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா மனோ வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, லூசுத்தனமாக வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, உன்னோட சேர்ந்து நான் தான் மாட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு இப்படி பயந்து சா சாகுற, நீ பயந்தே மாட்டிக்கிறவ போல். இங்கே பாரு, நம்மளாம் சிக்கிறதுக்கான வாய்ப்பு ஒன்றுமே கிடையாது சரியா, அதெல்லாம் கரெக்டாக சேஃபாக தான் இருக்கும், நீ ஒன்றும் பயப்படாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஸ்வேதா வந்து போகிறாங்க. பார்த்தா வெளியில் வந்து செல்வி வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கதவை திறந்தவொடனே செல்வி நிற்கிறாங்க. ஏய் என்ன ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கியா, வெளுத்து புடம் பார்த்துக்கோ, ஒழுங்கா போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஸ்வேதா வந்து திட்டிட்டு போகிறாங்க. அம்மா என்னம்மா இவ நம்மளே திட்டிக்கிட்டு இருக்கா, இவள் சரியான லம்பாடி பொம்பளையாக வருவா போலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அவளை பற்றி சாரி என்னை பற்றி அவளுக்கு ஒன்றும் தெரியாதடி, நான் யாருன்னு அவளுக்கு இனிமேல் தான் காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோ வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம சுடர் வந்து வீட்டுக்கு வராங்க. அஞ்சலி வந்து வீட்டுக்கு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தவொடனே அவனுக்குள்ள கவின் காவியா ரெண்டு பேருமே வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, அஞ்சலி என்ன பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அஞ்சலி இன்னும் வரலையே, அஞ்சலி வந்து டாடி கூட இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு சரி கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள எழிலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சார் அஞ்சலி என்ன சார் பண்ணுறா, அவள் அங்கிட்டு இங்கிட்டு துரு துருன்னு அலைவா சார், கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவருக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, அஞ்சலி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கா, நம்ம கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே அப்போ தான் ஞாபகம் வருது. ஐயோ அஞ்சலியா, சரி இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பதட்டப்படுறாங்க. சார் என்னாச்சு சார், சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனில் லைன்லேயே இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம எழில் வந்து தேட ஆரம்பிச்சிட்டாரு ஹாஸ்பிட்டலில். அங்கே நர்ஸு ரிசப்ஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே போய் கேட்காரு, அஞ்சலி பார்த்தீங்களா, என் பொண்ணை பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு எல்லார்ட்டையுமே கேட்காங்க. யாருமே வந்து எனக்கு தெரியலையே சார், எனக்கு தெரியலையே சார்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அவராக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லா இடத்துலையுமே தேடிடுறாரு. தேடி பார்த்துட்டு எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கடுத்து வந்து காலில் சொல்கிறாரு சுடர்கிட்ட, அவர் அஞ்சலி காணும், எங்கே போனாலும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் ஒன்றும் பயப்படாதீங்க, அஞ்சலி அங்கே தான் எங்கேயா விளாண்டுக்கிட்டு இருப்பா, நீங்கள் நல்லா தேடிக்கிட்டு இருங்க, நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேளை மனோகன்னு கூப்பிட்டு போயிருப்பாளோ, மனோ கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து மனோகரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மனோ அஞ்சலிக்கு உன் கூட இருக்காளா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என்ன எழில் விளாட்றியா, காலையில் நீ தானே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போன, உன் கூட தானே அஞ்சலி இருந்தா, இப்போ எதுக்கு என்னட்ட கேட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மனோ, அஞ்சலி வந்து காணும், நானும் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டேன், அவள் எங்கே போனானே தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனது அஞ்சலி காணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பொய்யா ஷாக் ஆகுற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் அஞ்சலி காணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொன்னவொடனே, சரி எழில் கண்டிப்பாக அங்கே தான் இருப்பா, நீ தேடிக்கிட்டு இரு, நானும் ஸ்வேதா வந்து எங்கே இருக்கான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்கிட்டு இருந்து ரெண்டு பேர் கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இந்து வந்து வந்துடுறாங்க. சார் என்னாச்சு சார், அஞ்சலி எங்கே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, தெரியலையே சுடர், நான் வெளியில் விட்டுட்டு ஆப்ரேஷன் தேட்டருக்கு போயிட்டு வந்தேன், போயிட்டு வரதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, அதுக்குள்ளே எங்கே போனாலும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அஞ்சலி எங்கே போனாலும் தெரியல சார், தேடுங்க சார், காவியாவுக்கு வந்து ஆல்ரெடி வந்து இங்கே என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, திருப்பி ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது சார், தயவுசெய்து வந்து தேடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. சரி சுடர் பதட்டப்படாத தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க வந்துடுறாங்க, மனோகரியும் ஸ்வேதாவும் வந்துடுறாங்க.
ஏய் விஷயம் வந்து எழிலுக்கு தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இனிமேல் என்ன பண்ணுறேனே தெரில, அவன் மட்டும் கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்கோமே நம்ம கதி அது அதோ கதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டுபிடிச்சா என்ன ஆக போகுது, கண்டுபிடிச்சா அவள் பணமாக தான் கிடைக்க போகிறா. ஏன்னா தண்ணி தொட்டிக்குள்ளே வச்சுட்டேன், இந்நேரம் தண்ணி நிரம்பி அவள் மூச்சு விட முடியாமல் ஆல்ரெடி இறந்து போயிருப்பாள், கொண்டு வந்து எல்லோரும் ஒப்பாரி வைக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க சொல்லி ஸ்வேதா சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கே பாரு, நீ மட்டும் பயப்படாத, நீ பயந்தே காட்டி கொடுத்துருவ போல், ஒரிஜினலாக தேடுற மாதிரி ஒழுங்காக நடிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க தேட ஆரம்பிச்சிடுறாங்க. பக்கத்தில் பார்த்தா நம்ம எழில் வந்து வராரு. எழில் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோகிட்ட கேட்காங்க. தெரியலையே, நானும் ஹாஸ்பிட்டல் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ பயப்படாத எழில், கண்டிப்பாக எங்கேயாவது இங்கே விளாண்டுக்கிட்டு இருப்பா, நீ இந்த பக்கம் தேடு, நானும் ஸ்வேதா இந்த பக்கம் தேடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கிட்ட அங்கிட்டு தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து இந்து வந்து காட்டுறாங்க. இந்து வந்து யோசிச்சு பார்க்காங்க, என்ன என் மனசில் ஏதோ ஒன்று தப்பாக நடக்கிற மாதிரியே தெரியுதே, என்னவா இருக்கும், என் பிள்ளைகளுக்கு எதுவும் ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஆபத்தாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கண்ணை மூடிட்டு முழிக்காங்க. பார்த்தா ஹாஸ்பிட்டலில் வந்து நிற்கிறாங்க. என்ன எல்லாருமே பதட்டமாக ஓடிக்கிட்டு இருக்காங்களே, இங்கே ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட போய் கேட்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள நின்றுட்டே இருக்காங்க. பார்த்தா எனக்குள்ளே வந்து சுடர் வந்து வராங்க. ஏய் அஞ்சலி எங்கே போனேன், ஒரு மணி நேரமாக உன்னை தேடிக்கிட்டு இருக்கோம், எங்கே போனேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அஞ்சலிக்கு ஆபத்தா, அஞ்சலி இப்போ எங்கே இருக்கா சாமி, இப்போ அஞ்சலி எங்கே இருக்காளோ என்னை அங்கே கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கை கையை கட்டிட்டு கண்ணை மூடி சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா மா மொட்டை மாடிக்கு வந்துடுறாங்க. என்ன நம்ம கேட்டவொடனே மொட்டை மாடி கொண்டு வந்திருக்காங்க, அப்போனா அந்த மொட்டை மாடியில் தான் எங்கேயோ இருக்கணும் அஞ்சலி எங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடி ஃபுல்லாக தேடுறாங்க. தண்ணி டேங்கில் மட்டும் ஃபஸ்ட்டு தேடலை, கடைசியாக கிளம்ப போகிறாங்க. அந்த நேரத்தில் திரும்பி பார்க்காங்க, தண்ணி டேங்க் இருக்குது, தண்ணி விழுகிற சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது, ஒருவேளை இதுக்குள்ளே இருப்பாளோன்னு சொல்லிட்டு வேகமாக தண்ணி டேங்க் மேலே ஏறி பார்க்காங்க. உள்ளே தான் அஞ்சலி வந்து மூச்சு விட முடியாமல் அங்கே வந்து ஒரு மாதிரி மயங்க நிலைமையில இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அஞ்சலி எப்படி இங்கே வந்தால், இப்போ உன்னை எப்படி காப்பாற்றுறது, என்னால் முடியாதே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துல பதட்டப்பட்டு பதட்டப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே வழி நம்ம சுடரை கூட்டு வரணும், சுடர் வந்து தான் காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு சுடர் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு சுடரை தேடி வராங்க. சுடர் பார்த்தா சாமி கிட்ட வேண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் எவ்வளவோ வந்து அஞ்சலி எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டேன் சாமி, எனக்கு வந்து எங்கே இருக்கானே தெரியலை, தயவுசெய்து அங்கே எங்கே இருக்கான்னு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து இந்து வந்துடுறாங்க. ஏய் சுடர், அவங்க மொட்டை மாடியில் தண்ணி டேங்குள்ளே இருக்கா, வா என் கூட வா காப்பாற்று அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது பார்த்தா நம்ம சுடரோட காதுக்கு வந்து கேட்கவே இல்லை. அடுத்து இந்து வந்து சாமி கிட்ட வேண்டுறாங்க, சாமி எப்படியாவது வந்து சுடருக்கு நான் சொல்கிறத கேட்க வைங்க சாமி, அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா சாமி வந்து கேட்க வைக்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அக்கா குரல் மட்டும் கேட்குது, அக்கா ஒரு வேளை நம்மளை கூப்பிட்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட கூப்பிட வந்து அவங்க திசை சொல்ல சொல்ல வந்து நம்ம சுடரும் பின்னாடியே போகிற மாதிரி காட்டுறாங்க. கடைசியாக பார்த்தா தனி டேங்கிட்ட போயிடுறாங்க. இதில் தேடு இதில் தேடுன்னு சொல்லி கத்துறாங்க. உள்ளே பார்த்தா உள்ளே வந்து நம்ம அஞ்சலி இருக்காங்க. அஞ்சலி வந்து அதுக்கடுத்து சுடர் வந்து காப்பாற்றுறாங்க. காப்பாற்றிட்டு சார் இங்கே தான் இருக்கா இங்கே தான் இருக்கான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வராங்க. கீழே பார்த்தா கனகவல்லி அம்மா வேறு வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆறுதல் வந்து நம்ம எழில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்துலாம் சுடர் வந்து தூக்கிட்டு வராங்க. சுடர் என்னாச்சு எங்கே இருந்தா அப்படிங்கிற மாதிரி கேட்டவன் தண்ணி தண்ணி தொட்டிக்குள்ளே இருந்தா சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி தூக்கிட்டு வாங்க தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஐசியூ கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போயிட்டு டாக்டர் நாலஞ்சு பேர் வந்துடுறாங்க. எல்லாருமே வந்து செக்கப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே மனோகரிக்கும் ஸ்வேதாக்கும் பயங்கரமான பயமாகி போயிடுது. மனோகரி பயங்கரமாக பயந்துட்டே இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க.
ஏய் எதுக்கு இப்போ புலம்புற, அவள் பொழைக்க மாட்டா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் அவள் பொழைச்சிருவா, இங்கே இருக்கிற டாக்டர்லாம் எப்படிப்பட்ட டாக்டர்னு தெரியுமா, எப்படியாவது வந்து அவள் உயிரை காப்பாற்றிடுவாங்க, அவள் மட்டும் பொழைச்சிட்டானா அவ்வளோதான், நம்ம அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எதுக்கு பயந்து சாவுற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எப்படியாவது வந்து கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையுமே வந்து இந்த இடத்த விட்டு அங்கிட்ட அப்புறப்படுத்தி கூட்டு போ, நான் பார்த்துக்கிறேன், அஞ்சலியோட கதையை முடிக்கிறது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, நீ சொல்கிறதான் கேட்டாகணும், என்னத்தையோ செஞ்சு தொலை அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து சாரி மனம் வந்து அந்த இடத்துல புலம்பிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் டாக்டர்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்லிடுறாங்க, சார் பல்ஸ் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது, அவங்க குடித்த தண்ணி எல்லாமே நம்ம வந்து வெளியே எடுத்தாச்சு, இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கண்ணு முழிச்சிருவாங்க சார், ஒன்றும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல செய்தியை வந்து டாக்டர் வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை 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 வச்சு மனம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே இந்த இடத்துல இருக்க வேண்டாம், எழில் இங்கே இருக்காதப்பா, த எழில் இங்கே இருக்க வேண்டாம், பாத்தியா அம்மா வேறு அழுதுகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது, எல்லாத்தையுமே அந்த பக்கம் கூட்டு போய் தனியாக இருப்போம், அவள் தான் டாக்டர் சொல்லிட்டாங்களே பொழைச்சிருவான்னு சொல்லிட்டு வாங்க போவோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து எழில் வந்து அந்த பக்கம் கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போனோடனே கையை காட்டுறாங்க. அங்கிட்டு இருந்து பார்த்தா நம்ம ஸ்வேதா வந்து இவங்க அஞ்சலி போட்டு தள்ளுறதுக்காக வராங்க. பார்த்தா டக்குன்னு அவங்க ரூமுக்குள்ளே வராங்க. ரூமு கிட்ட வராங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம இவங்க வந்துடுறாங்க, சுடர் வந்துடுறாங்க. சுடர் வந்தோடனே அவ வந்து ரூமுக்குள்ளே போகாமல் ஆப்போசிட்டு போயிடுறாங்க. சுடர் போய் உள்ளே போய் அஞ்சலி கிட்ட பேசுகிறாங்க. அஞ்சலி எந்திரி, அம்மா பாட்டு பாடினா தான் நீ தூங்குவ, இப்போ எதுக்கு தூங்கிட்டு இருக்க, எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கதறி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.